மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளான சிவபெருமான் தீயவர்களை அழிப்பதுடன் நமது மனதில் இருக்கும் தீய சிந்தனைகளையும் அழிக்கக்கூடியவர். ஒருவர் செய்யும் ஒவ்வொரு தீய செயல்களாக இருந்தாலும் சரி, தீய எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அதற்கான விளைவுகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அத்தகைய பாவ விளைவுகளை போக்குவதற்கு அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டி சிவ மந்திரங்களை கூறி வணங்க வேண்டும். அவ்வாறு சிவ மந்திரங்களை கூறி வணங்கும் போது நமது பாவங்கள் மட்டுமின்றி நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர்களின் பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குஷ்ருணேஸ்வராய நமக. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். சிவபெருமானுக்கு உரிய நாள் திங்கட்கிழமை என்பதால் ஏதாவது ஒரு திங்கட்கிழமை தினத்தன்று அல்லது பிரதோஷம், சிவராத்திரி போன்ற தினத்தில்தான் சிவன் சன்னதியில் உங்கள் வேண்டுகோளை தெரிவித்து தினமும் இந்த மந்திரங்களை கூறி வர வேண்டும். அவ்வாறு மந்திரங்களை கூறி வருவதால் பாவ வினைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். கைலாய மலையில் யோகத்தில் ஆழ்ந்திருக்கும் சிவபெருமான் தன்னை வழிபடும் பக்தர்களின் பக்திக்கு எளிதில் வரமளிக்கும் கருணாமூர்த்தியாக இருக்கிறார். சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை கூறி வழிபடுபவர்களுக்கு மரணம் குறித்த பயம், செய்த பாவங்கள் அனைத்தும் முற்றிலும் விலகும். மேலும் சிவபெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை கூறுபவர்களுக்கு அனைத்து துக்கங்களும் மனக்கவலைகளும் முற்றிலும் நீங்கும். கர்ம வினைகளுக்கேற்ப பிறவி எடுக்கிற மனித உயிர்கள் பாவ புண்ணியத்திற்கேற்ப தனது அடுத்த பிறவியை தொடர்கிறது. ஆனால் இவை எதுவுமே இல்லாமல் காசியில் மட்டும் உயிர் இழக்கிற அனைத்து உயிரினங்களுக்கும் அதன் காதில் ராமா என்ற மந்திரத்தை சிவபெருமானே கூறி மோட்சத்தை வழங்குகிறார். அதையடுத்து ராம மந்திரத்தை கூறிக்கொண்டே இருப்பதும் பாவங்களை போக்கி புண்ணியத்தை சேர்க்கும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமா என்றிரண்டெழுத்தினால். நன்மைகள் பலவும் செல்வங்களும் வழங்கும் ராமம் நாமம் புண்ணியத்தை பெருக்கி பாவத்தை போக்கிவிடும் சக்தி படைத்தது. மனித வாழ்வில் நோய் நொடி ஏற்படா வண்ணம் பாதுகாத்து மரண பயத்திலிருந்தும் ராமநாமம் மீட்க உதவுகிறது.